வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரும் வரவேற்கிறேன். ஒரு அரசியலை வந்து எப்படி கொண்டு போக கூடாதோ அப்படித்தான் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எழுபத்தைந்து ஆண்டுகால பழமையான அரசியல்னு சொல்றாங்க. ஆனா மக்களுக்கான எல்லா நலத்திட்டங்களும் வந்து சேர்ந்ததா, எல்லா விஷயங்களும் நடந்ததா அப்படின்னா இல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புற பணத்துல கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டாவது மக்களுக்கு செலவு பண்ணியிருந்தா மக்கள் இங்க எப்பயோ ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. ஆனா அப்படி பண்ண விடாம மக்கள் எல்லாருமே கவர்மெண்ட்டை நம்பியே இருக்கிற மாதிரி எந்நேரமும் பண்ண வச்சு அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க கோடி கோடியா சம்பாதிச்சுக்கிட்டு நம்ம இன்னும் அவங்க காலில் விழுந்து கிடக்கிற அளவுக்கே பண்ணியிருக்காங்க. இப்போ திமுகல இருக்கிற இளைஞர் பட்டாளம் பல பேரு, அதிமுகல இருக்கிற இளைஞர் பட்டாளம் பல பேர், எல்லாருமே இப்ப டிவிகேவை தான் விரும்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்து கொள்கை தலைவர்களை மேற்கோள் காட்டி டிவிகேன்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தலைவர் விஜய் அவர்கள் முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவரு இப்ப வரைக்கும் நான் வந்து முதலமைச்சரா வந்தா இதை பண்றேன் அதை பண்றேன்னு எந்த ப்ராமிஸுமே பண்ணல. ஆனா பிரச்சனைன்னு வந்தா நான் நிப்பேன், உங்களுக்காக நிப்பேன், உங்களோட நிப்பேன்னு சொல்றாரு. அதை செஞ்சுக்கிட்டும் இருக்காரு. ஆனா பல பேர் என்ன சொல்றாங்க, அரசியல்ல வந்து என்ன சாதிச்சாங்க, அரசியல்னா என்னன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. ஆனா இப்ப எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை முதலமைச்சர்கள் வந்து அவ்வளவுத்தையும் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சாங்க அப்படின்னா, அதனாலதான் சொல்றேன். அப்படி பார்த்தா நீங்க உடனே திருப்பியும் கேள்வி கேட்பீங்க, தலைவர் விஜய் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறது அரசியலான. தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அரசியலை கையில எடுத்துட்டார். மக்களுக்காக சேவை செய்ய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு அது மக்கள் இயக்கமா மாத்தின காலத்துல இருந்து அரசியல் தான் செஞ்சிட்டு இருக்காரு. மக்களுக்காக துணை நிக்கிறாரு. மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கிட்ட போய் மக்களோட மக்களா போய் நிக்கிறது தான். யாருக்கும் தெரியாம அந்த கூட்டத்தோட கூட்டமா ஜல்லிக்கட்டுல நின்னதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஆஹ் நாகப்பட்டினம் மீனவர்களுக்காக குரல் கொடுத்ததா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குமே பிரச்சனைன்னு வந்தா தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், பாதிக்கப்பட்டவர்களை சைலண்டா சீக்ரெட்டா சந்திச்சு தன்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுட்டு உங்களுக்காக நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு வர்றாரு. சீமான் ஐயா அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை வளர்க்கிறாரு. அவர்தான் நாளைக்கு வந்து தமிழையே வளர்க்க போறவருன்ற மாதிரி பேசுறாங்க பல பேர். அதாவது அவங்களுடைய தம்பிகளை தான் நான் சொல்றேன். நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? இப்போ ஆதி காலத்துல இருந்து அழியணும்னு இருந்திருந்தா தமிழ் எக்காலத்திலயும் அழிஞ்சு போயிருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் சஸ்டெயின் ஆகி வருதுன்னா அது தமிழோட பலம். அத வந்து ஒருத்தர் வந்து கொண்டு வந்துதான் முன்னிறுத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இத்தனை வருஷங்களா மலையாளி அப்புறம் முதலமைச்சரா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஒரு கன்னடம் தெரிஞ்சவங்க முதலமைச்சரா இருந்திருக்காங்க.
இப்ப தெலுங்கர் முதலமைச்சரா இருக்கிறாங்க. எந்த காலத்திலயுமே தமிழ் தோய்வு இல்லாம ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க சொல்ற தமிழை வந்து காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் பிறந்து வரணும்னு அவசியமே கிடையாது. தமிழுக்கு தன்னை காப்பாத்திக்க தமிழுக்கு தெரியும். எந்த ஊர்லயுமே நீங்க போய் பாத்தீங்கன்னா, இங்க இருந்து ஒரு தமிழ் வேற ஒரு ஊருக்கு போனப்புறம் நான் ஹிந்தி படிச்சேன், எனக்கு ஹிந்தி ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால ஹிந்தி மேல எனக்கு அவ்வளவு பற்றாயிடுச்சு, நான் பெருமையா சொல்லிப்பேன் நான் ஹிந்திக்காரன்னு அப்படின்னு ஒருத்தர் சொன்னது கிடையாது. அதே போல இங்க இருந்து ஒரு தமிழர் போய் ஆந்திரால போய் செட்டில் ஆயிட்டு நான் தெலுங்கு படிச்சேன், எனக்கு தெலுங்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நான் ஒரு பச்சை தெலுங்கன் அப்படின்னு யாரும் சொல்லிக்கிட்டது கிடையாது. அதே போல போய் மலையாளம் படிச்சுட்டு மலையாளத்தை மலையாளம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நான் பச்சை மலையாளக்காரன் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனா எந்த லாங்குவேஜ்காரனோ இங்க வந்து தமிழை படிச்சானாலே அவன் ஆட்டோமேட்டிக்கா பச்சை தமிழனா மாறிடுவான். பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான். எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தமிழ் தமிழை தாய்மொழியை கொண்டவங்களுக்கு கூட பிடிக்குமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது பச்சை தமிழச்சின்னு நான் பெருமையா சொல்லிப்பேன். இந்த மாதிரி மற்ற மற்ற மொழிக்காரர்கள், மற்ற மொழி தாய்மொழியை கொண்டவங்க எல்லாம் வந்து இங்கே தமிழை படிக்கும்போது தமிழ் வளரதான் செய்யுது. ஆனா நீங்க பண்றது என்ன தெரியுமா? தமிழை நாங்க தான் வளர்க்குறோம் அப்படின்ற பேர்ல தமிழை வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிக்கிறீங்க. ஏன் தமிழ் தேசியம்னு பேசுறீங்க? தமிழ் உலகியல்னு பேசுங்களேன். ஏன் உலகத்துக்கு கொண்டு போலாமே? இங்க இல்ல, உலகத்துல சைனால எல்லாம் கூட இன்னும் அங்க கூட கத்துக்கிறாங்க தமிழ். நீங்க கொண்டு வர வேண்டியது என்ன தெரியுமா? நீங்க உண்மையை சொல்ல போனா மக்களை சுருக்கத்தான் பாக்குறீங்க. இப்ப தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னா ஒரு காலத்துல நானும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டவங்க தான். அவருடைய இதுலாம் ரொம்ப கரெக்டா இருந்த மாதிரி இருந்தது. இப்பதான் போக போக எங்களுக்கும் புரியுது. இப்ப வரைக்கும் தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்னைக்குமே நான் தமிழுக்கு எதிரானவன்னு சொன்னது கிடையாது. உங்க கொள்கை கோட்பாடுகள்ல ஒரு விஷயத்த கூட அவர் எதிர்த்து பேசுனது கிடையாது. ஏன் இப்ப வரைக்கும் இவர் பேசுறதுக்கு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட விட்டது கிடையாது. அவரு கடந்து போறது அவருடைய மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா உங்களுடைய மெச்சூரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்றத பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ஆவேசமான தலைவர் முதலமைச்சரானா என்ன நடக்கும்? நீங்க தமிழை வளர்க்கறதுக்கு முன்னாடி, தமிழ் மக்களை மேம்படுத்துறதுக்கு முன்னாடி ரணகலம் ஆயிடும். ஆஹ் இப்ப என்ன புதுசா ஒரு டைலாக் விட்டுருக்காரு, லட்சிய கூட்டமா ரசிகர் கூட்டமான்னு கேக்குறாரு. நான் கேக்குறேன், ரசிகர்கள் வந்து எப்போ உருவாகுறாங்க? ஒரு ஒரு விஷயத்து மேல பற்றுதல் கொண்டா மட்டும்தான் அவன் ரசிகனா மாறுவான். அதுக்கப்புறம் தான் தீவிரமான அது பக்தனா மாறுவான். எந்த விஷயத்து மேல லட்சியத்தோட இருக்கானோ அந்த விஷயத்துக்கு மேல அவன் தீவிர காதலோட இருந்தா மட்டும்தான் அவன் அதை அடைய முடியும். சோ ரசிகனை குறைச்சு எடை போடாதீங்க. ரசிகன் உண்மையானவன், அவன்கிட்ட இருந்து உண்மையான அன்பு மட்டும்தான் வரும். அவன் இப்ப தொண்டனா மாறினானா அவன் எந்த அளவுக்கு உண்மையா இருப்பான்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ் காப்பாத்தப்படணும்னு நினைச்சீங்கன்னா தம்பிகள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, தெரு தெருவா வீடு வீடா போயிட்டு அந்தந்த வீட்டு பிள்ளைகளுக்கு தமிழ் எந்த அளவுக்கு கத்துக்கிறாங்க அந்த தமிழை முன்ன கொண்டு வந்திருக்கணும்.
பண்ணீங்களா? மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மேடை போட்டு கத்திட்டா மட்டும் தமிழ் வளர்ந்துராது. அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கைகள் எடுத்தீங்க? அட்லீஸ்ட் அரசு பள்ளிகளுக்காவது போயிட்டு அந்த பிள்ளைகளுக்கு தமிழ் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? ஏதாவது முன்னெடுத்து நடவடிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு எதுவும் தெரியல. தெரிஞ்சா தயவு செய்து சொல்லுங்க, நான் தவறா கூட சொல்லலாம். நான் வந்து தமிழுக்காக பேசுறேன் அப்படின்னும் போது நான் முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? முதல்ல அந்த தமிழை என் வீட்டுல இருந்து வளர்க்கணும். நான் வெளியே தெருவுல இறங்கி தமிழுக்காக பேசுறேன்னா முதல்ல என் வீட்டுல அந்த தமிழ் வளரணும். என்னை சுத்தி இருக்க இடத்துல இந்த தமிழ் வளரணும். மாசத்துக்கு ஒரு வாட்டி நான் போய் பேசிட்டு வந்துட்டு அதோட நிறுத்திடக்கூடாது. எல்லா மேடைகளையுமே இதை பத்தி பேசி ஆக்ரோஷமா பேசி மக்களை தூண்டி விடுறதை தவிர நிறைய கட்டுக்கதைகளை விட்டுக்கு விடுறது இதுல வேற. அவர் மேல இருந்த ட்ரஸ்டே போச்சுங்க, நம்பிக்கை தனமே போச்சு. நம்பிக்கைன்றது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆதியில ஆரம்பிச்ச அந்த வார்த்தை மாறாம இப்ப வரைக்கும் பேசுறதுதான் அந்த நம்பிக்கை. அதை கொண்டு வரவன் தான் தலைவன். இப்ப வரைக்கும் விஜய் பேசல பேசல சொல்றீங்களே, அவர் பேசுற வார்த்தைகள் மூணு வார்த்தையா இருந்தாலும் முத்தான வார்த்தைகளை சொல்லிட்டு போயிடுறாரு. அதுதான் விஜய் கிட்ட இருக்கிற பிளஸ். இவர்கிட்ட இருக்கிற மைனஸ் தெரியுமா? இவர் எப்ப பேசினாலும் கூட ஒரு கட்டுக்கதையை சேர்த்து பேசிட்டு போயிட்டே இருப்பாரு. செம்மணி படுகொலையை பத்தி பேசுனீங்க, அந்த செம்மணி படுகொலை எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்க. நீங்க ஸ்டேஜ் ஏறி பேசுறப்போ அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு என்னென்ன தெரியுமா? பாதி பேருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நீங்க முன்னெடுத்து பண்றீங்கன்னா முன்னாடியே அதை பத்தி தெரிய வைங்க. வளர்ந்த கட்சி வளர்ந்த கட்சின்னு பல பேர் சொல்றாங்க. நான் சொல்றேன், நீங்க வளரல, நாங்கள் எங்களால நீங்க வளர்க்கப்பட்டீங்க. உங்கள பாதி பேர் இப்போ டிவி கேல, திமுகல பாதி பேர் இப்ப டிவி கேல, ஏடிஎம்கேல பாதி பேர் இப்ப டிவி கேல, ஒட்டு மொத்தமா எல்லா கட்சியில இருந்துமே டிவி கேக்கு போயிட்டு இருக்காங்க. பாதி பாதி பேருக்கா போயிட்டு இருக்காங்க. அப்ப யார் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறது? அடுத்த திருப்பி அதே லைனுக்கு வர, லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் போர். யார் ஜெயிப்பான்னு பாக்கலாம்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், போருன்னா முதல்ல அதுக்கு ஈக்குவலான பர்சன் கிட்ட மோத பார்க்கணும். ஈக்குவலான பர்சன் யாருன்னு முதல்ல பாருங்க. ஆதி காலத்துல இருந்து தலைவர் விஜய் அவர்கள் அவர் முன்னெடுத்து வைக்கிறது திமுக நோக்கி மட்டும்தான். எப்பயுமே இதுக்கு எதிரா சீமான் ஐயாவுக்கு எதிராவோ ஏ மத்த கட்சிகளுக்கு எதிராவோ எந்த கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராவோ அவர் நடந்துகிட்டது கிடையாது. டிவி கே பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவோட மட்டும்தான் போர். மத்த யார் கூடமே அவங்க போர் யோசிச்சு கூட பார்க்கல. தனியா நீங்க மட்டும் கிரவுண்ட்ல நின்று யார் கூட போர் புரிய போறீங்க? தேவையில்லாம நீங்க வந்து வழி மாறி தடம் மாறி இந்த பக்கம் வரீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கான தொலைதூர பார்வையை விட்டுடுறீங்க. இதுல வந்து ஒருத்தர் வந்து மெசேஜ் வச்சிருந்தாரு. ஆஹ் தேமுதிக விஜயகாந்த் ஐயா அவர்களை பார்க்க இறப்புக்கு போனப்போ விஜய் அவர்கள் என்ன போய் பார்த்தாரு, அதுக்காக அவர் வந்து தேமுதிக ஆளாயிட்டாரு அப்படின்னு. நான் கேக்குறேன், யார் இறந்திருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு போய் தான் துக்கம் விசாரிக்கணும். விஜய் அவர்கள் விஜயகாந்த் ஐயா இறந்தப்போ அவங்க வீட்டுக்கு போய் விஜயகாந்த் ஐயா பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு அவங்க மனைவி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கூட்டத்துல எரிக்கப்பட்டாலும் அவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அங்க அதை கடந்து வெளியே வந்தார். ஆனா தலைவர் சீமான் ஐயா அவர்கள் என்ன பண்றாரு, மூக்கா முத்து ஐயான்றவர் இறந்து போனார். இந்த மூக்கா முத்து ஐயா யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த இறப்புக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் மூக்கா முத்து ஐயான்றவர் ஒருத்தர் ஸ்டாலின் ஐயா அவங்க உறவினர்னு. சோ மூக்கா முத்து ஐயா இறந்தப்போ அவங்க வீட்டுக்கு போய் தானே துக்கம் விசாரிக்கணும். அவருக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அங்க போய் துக்கம் விசாரிக்காம ஏன் இப்படி சுத்தி இப்படி சுத்தி சீமான் ஐயா வந்து எதுக்கு ஸ்டாலின் ஐயாவை போய் மீட் பண்ணி பேசணும்? இதுக்கு ஒரு கதையை கட்டு விடுறீங்கல்ல, அப்ப நாங்க கேக்குறது என்ன தப்பு? இல்ல வரீங்க, போராட்டம்ன்ற பேர்ல ஒண்ணு பண்றீங்க, ஒரு மேடை ஏறி பேசுறீங்க, தாட் பூட் தஞ்சாவூர்னு கத்துறீங்க. எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கத்தி கத்தி பேசி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறதால மக்கள் வந்து அந்த கொஞ்ச நேரம் அந்த இடத்துல கட்டுப்பட்டு இருப்பாங்களே தவிர திரும்பியும் செதறிதான் போயிடுவாங்க. எப்போ மக்களை ஒண்ணு சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னா, ஒரு தலைவன் என்றவன் ஒரு வார்த்தையா இருக்கணும், ஒரு நோக்கத்தோட இருக்கணும், அவர்கிட்ட அந்த நேர்மையும் இருக்கணும். இவர் கத்திக்கிட்டு தான் இருப்பாரு, நமக்கு ஒன்றும் வேலை நடக்க போறது இல்லை அப்படின்றது இருக்கக்கூடாது. அவர் சொல்லலைனாலும் அது செயல்ல இருக்கணும். அதுதான் தலைவர் விஜய் அவர்கள் இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. ஊடகத்துல சொல்றாங்க விஜய் அவர்கள் வந்து அன்ட்ரஸ்டட், அவர் எப்படி ரெண்டாவது ரெண்டாவது இடத்துக்கு எடுத்துட்டு வரலான்னு டிபேட் வச்சு பண்றாங்க. நான் கேக்குறேன், எந்த விதத்துல அவர் அன்ட்ரஸ்டட்னு நீங்க சொல்வீங்க? இப்ப இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப ட்ரஸ்ட் பண்ற மாதிரியா நடந்துக்கிறாங்க. யார்கிட்ட ட்ரஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்களேன். இவருக்கு மேல எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் இருக்குன்னு ஒரு நெறியாளரை வார்த்தையை தொடர்ந்து வார்த்தையை விட சொல்லுங்க. ஒரு கட்சியை காட்டி சொல்ல சொல்லுங்க. அதுவும் பப்ளிக்கா சோசியல் மீடியால ஒருத்தராலேயும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் வச்சு செஞ்சிருவாங்க. மக்கள் எதையுமே மறக்கலைங்க. மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு அடுத்தடுத்து அவங்க டிபேட் ஷோஸ் நடத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன் இப்ப நடந்த இந்த ஆணவ படுகொலை கவின் அப்படிங்கிறவருக்கு இதுக்கு வந்து தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றோம், எப்பயுமே தலைவர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை தொடமாட்டார். எடுத்த எடுப்ப உடனே இப்ப நடந்திருக்கு, உடனே வந்து ஏன் கவர்மெண்ட் பண்ணல, ஏன் தமிழ்நாடு அரசு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடாது. அது சரியான நடவடிக்கையும் கிடையாது. எந்த அரசு இப்ப தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கோ அந்த அரசு ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம். அண்ண என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்படி இல்லையா நீங்க வச்ச எடுத்து எடுத்து வச்ச ஸ்டெப் தப்பு, அப்ப இது தவறு, நடந்தது தவறுதான். அதுக்கு கண்டனம் யாருக்கு தெரிவிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? கொன்னவங்களுக்கா? கொன்னவங்களை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதா, இந்த மாதிரி நடக்கக்கூடாதா, நான் இதை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றதால தீந்துருமா? எல்லாருக்குமே வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனா தமிழக அரசு இதுக்கு கண்டிப்பா நல்ல நடவடிக்கை எடுக்கும்னு வெயிட் பண்ணி பாக்குறதுதான் எல்லா கட்சிகளுடைய எண்ணமும் கூட. அதனால ட்வீட் போட்டவங்க நல்லவங்க, ட்வீட் போடாதவங்க கெட்டவங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்க கரெக்டான ஸ்டெப் எடுக்கலன்னா அடுத்து டிவிகே உள்ள வரும். டிவிகே உள்ள வர மாதிரி நீங்க பண்ணிக்காதீங்க. இன்னொருத்தர் மெசேஜ் வச்சிருக்காரு, அன்புமணி ஐயா வந்தப்போ யாருக்கும் தெரியலையா இவர் வந்து ஒரு மாற்றத்துக்கான தலைவர் அப்படின்னு. அதே போல கமல்ஹாசன் ஐயா வந்தப்போ இவர் மாற்றத்துக்கான தலைவர்னு தெரியும், சீமான் ஐயா வந்தப்போ இவர் மாற்றத்துக்கான தலைவர் தெரியலையா, ஆனா விஜய் வந்தப்போ மட்டும் ஏன் மாற்றத்துக்கான தலைவர்னு கேக்குறீங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து வேற ஒரு இதுல போட்டிருந்தாரு. ஆனா அதை பார்த்தது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இதுலயே உங்கள் பதில் இருக்கு. விஜய் அவர்கள் ஒரு மாற்றத்துக்கான விஷயத்தை செய்யறதாலதான் எல்லா இடத்துல இருந்தும் விஜய் அவர்களை வந்து நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. இங்க வெட்ட வெளிச்சமா எல்லா விஷயமே நடக்குது. ஆமா, இவங்க எடுக்கிறாங்க, ஒரு வேலையை கரெக்டா செய்யறாங்க அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. உங்களுக்கு வந்து ஊடகத்துக்கு முன்னாடி வரணும்ன்றது மட்டும்தான் உங்க மெயின் கோலா இருக்கே தவிர வேலை நடக்குதான்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இதுல பார்த்தேன், ஒருத்தர் வந்து ஒரு ஸ்லிப்பு வச்சுட்டு ஒரு இடத்துல கடற்கடையா போயிட்டு இருக்காரு. அது எந்த இடம்னு தெரியல. அந்த ஸ்லிப்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தலைவர் விஜய் அவர்களோட போட்டோ இருக்கு, அடுத்து ஸ்டாலின் ஐயாவோட போட்டோ இருக்கு, அதுக்கப்புறம் எடப்பாடி ஐயா அவர்களுடைய போட்டோ. இதை காட்டி இதுல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு அவங்க கேக்குறாங்க கடையில. அந்த நேரம் பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ஒருத்தர் ஒரு குரூப் வராங்க. அவர் இருந்துகிட்டு இவங்களை புடிச்சுக்கிட்டு நீங்க எப்படி போடுவீங்க, அதுவும் விஜய் அவர்களோட போட்டோ ஏன் முன்னாடி போடுவீங்க, கீழே முதல்வர் ஐயா போட்டோ நடுவுல ஏன் போட்டிருக்கீங்க, இவர் எல்லாம் முதல்வர் தானே, இவர் தானே முதல்வர், இவர் தானே முதல்ல போடணும், எதை அசி யார் அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டு உங்களுக்கு வேண்டிய ஆன்சர் வந்தா போதுமா உங்களுக்குன்னு கேக்குறாங்க. நான் கேக்குறேன், சின்ன லாஜிக், சும்மா கேட்டுட்டு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த மக்கள் கிட்ட போகும்போது அந்த மூணு போட்டோவை காட்டும் போது எனக்கு இந்த மூணு தலைவரும் வேணாப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா மக்களு? ஏன்னா பயமா மக்களுக்கு? இல்லப்பா நாங்க நினைச்ச தலைவர் இதுல இல்லப்பா சொல்லிட்டு போயிட்டே இருக்க போறாங்க. ஆனா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அந்த நபர் வந்து அவர் என்ன பண்றாரு, இதுல ஏன் அன்புமணி ஐயா இல்ல, ஏன் இதுல ராமதாஸ் ஐயா இல்ல? சரி நீங்க ஒரு பக்கம் எடுத்துட்டு போங்களேன் ஓட்டிங்க்கு, ஆனா எடுத்துட்டு வரவங்கள ஏன் தடுக்கிறீங்க? ஏன்னா விஜய் கட்சி வளர்ந்துடக்கூடாது. ஏன் வளர்ந்துட்டாங்கன்னா மத்த கட்சிகள் அடிச்சுட்டு போயிடும். அதே போல அந்த ஊடகம் சொன்னது என்னன்னா, செகண்ட் பிளேஸுக்கு ஏன் டிவிகே வந்து வந்துரும் எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா இது மும்முனை போட்டி நாலு முனை போட்டி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஊடகம் வந்து அந்த டிபேட் நடத்தும் போது வேற யாருமே இல்லை, புதிய தலைமுறை அவங்க தான் நேர்பட பேசுன்ற சேனல்ல டிபேட் நடத்திக்கிட்டு இருக்காங்க நாலு பேரை வச்சுக்கிட்டு. அதுல இருக்கிறவங்க ரெண்டு பேர் ஏடிஎம்கே, ரெண்டு பேர் டிஎம்கே, ஆனா டிவிகே சம்பந்தப்பட்டவங்க யாருமே இல்லை. ஆனா அவங்க பேசுறது என்னன்னா, எப்படி விஜய் அவர்கள் வந்து நாலு முனை போட்டி ஐந்து முனை போட்டியில இருந்து எப்படி ரெண்டாவதா வந்துருவாரு, ரெண்டாவது இடத்துக்கு எப்படி போட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு தெளிவா சொல்லிக்கிறோம். தலைவர் விஜய் அவர்கள் போட்டி போடுறது ரெண்டாவது இடத்துக்கு இல்ல, முதல் இடத்துக்கு, முதலமைச்சர் பதவிக்கு. அதுவும் போட்டி தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து மட்டும்தான். ஸ்ட்ரைட்.
கரெக்டா அங்கதான். இந்த சொல்லுவாங்களே, அடிச்சா கும்பஸ்தலம், யானையோட கும்பஸ்தலத்துலதான் வாங்க, அதாவது தலை, அதை அடிச்சாதான் உயிர் போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்க மட்டும்தான் எய்ம் வச்சிருக்காங்க. இதை தாண்டி இங்க ஒரு கட்சியோ அங்க ஒரு கட்சியோ கத்துறாங்க, கூறாங்க, அலறாங்க, உருள்றாங்க, புரள்றாங்க, என்ன வேணா பண்ணட்டும். அதே போல எத்தனை யூடியூபர்ஸ் வேணா எவ்வளவு கேவலமா நாராசமா பேசட்டும். விஜய் அவர்களை நம்புற மக்கள் எக்காலத்திலையும் இதை நம்பி ஆமா இதுதான் உண்மை இறங்க போறது கிடையாது. எவ்வளவு கிரியேட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு IT wing இருந்தா இங்க ஒரு பெரிய IT wing பெரிய இதுவா வார் ரூம் முதற்கொண்டு ரெடி பண்ணி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கட்சி நாளைக்கு நமக்கு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்ததுன்னா மக்கள் எவ்வளவு பயன்படுவாங்கன்றத மக்கள் தான் யோசிக்கணும். சுத்தி கத்துற மத்தவங்கள பத்தி யோசிக்கவே வேணாம். தயவு செய்து யோசிங்க, ரொம்ப நாள் இல்லை. நன்றி, வணக்கம்.